நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கடமைகளை இலங்கையின் போலீசார் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்துள்ளனர். தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் நேற்று ஆரம்பமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்களின் தற்போதைய பணிகளுக்கு மேலதிகமாக தேர்தல் வன்முறைகளை கண்காணிக்கும் மையத்தை அமைக்கும் திட்டத்தை போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணையத்திடம் இருந்து எழுத்துப்பூர்வ அறிவிப்பு வந்த பின்னர் இது தொடர்பான மையம் நிறுவப்படும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தேர்தல் கடமைகள் தொடர்பான எதிர்கால திட்டங்களை ஒருங்கிணைத்து இறுதிப்படுத்துவதற்காக தேர்தல் அலுவலக பிரதிநிதிகளுடன் நேற்று போலீஸ் அதிகாரிகள் கலந்துரையாடியுள்ளனர். எனினும் இலங்கையின் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் கடமைகளுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த செயற்பாடுகளை போலீஸ் திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது உரிய வாக்களிப்பு நிலையத்தை தவிர வேறு இடத்தில் வாக்களிக்க விண்ணப்பிக்க முடியும் என தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நியமிக்கப்பட்ட வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க முடியாது என்பதற்கான நியாயமான காரணங்கள் இருந்தால் வேறு ஒரு வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க விண்ணப்பிக்கலாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேவையான விண்ணப்ப படிவங்களை அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள தேர்தல் அலுவலர் மற்றும் தேர்தல் அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ளலாம். உரிய விண்ணப்பங்கள் தேர்தல்கள் ஆணைக்குழு, தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகம், சரணமாவத்தை, ராஜகிரி என்ற முகவரிக்கு ஆகஸ்ட் 1ஆம் திகதி அல்லது அதற்கு முன்னர் அனுப்பப்பட வேண்டும். விண்ணப்பதாரர் வசிக்கும் பகுதியில் உள்ள கிராம அலுவலரால் சான்றளிக்கப்பட வேண்டும். கிராம அலுவலர் சான்றிதழ் இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலுக்கான செல்லுபடியாகும் ஒருங்கிணைக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள தகவல்களை விண்ணப்பத்தில் குறிப்பிட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள விசேட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்ட செயலகங்கள், மாவட்ட தேர்தல் அலுவலகங்கள் அல்லது தேர்தல்கள் ஆணைக்குழுவின் www.election.lk என்ற இணையதளத்தின் பட்டியல் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான செய்திகளை அறிந்து கொள்வதற்காக முஹப்பத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.